அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நியூமராலஜி எண் கணிதம் பற்றி பார்க்க போகிறோம். ஆங்கில தேதிப்படி அவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண், கலர் இதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன்றாம் நம்பர் பார்க்க போகிறோம். ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒம்பது. அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். அப்புறம் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு, வெளிர் சிவப்பு, மஞ்சள், பொன்னிறம். அப்புறம் அதிர்ஷ்டம் இல்லாத கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பும் பாக்கு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் அதிர்ஷ்டம் இல்லாத கலர். அப்புறம் அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம், மாணிக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதியில் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு பார்க்க போகிறோம். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்க்கும்போது ஏழும் ஒன்றும். அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்டம் இல்லாத கலர்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, சிவப்பு, ஆழ்ந்த நீலம். அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒம்பது. அதிர்ஷ்டம் இல்லாத கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ரோஸு, தாமரைப்பூ நிறம். அதிர்ஷ்டம் இல்லாத நிறம்னு பார்த்தீங்கன்னா கருநீலம், கருப்பு, ஆழ்ந்த பச்சை. அப்புறம் அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வந்திக்கல், புஷ்பராகம். அடுத்தது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒம்பது தான் அதிர்ஷ்ட எண். அப்புறம் அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லாத எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதுக்கப்புறமா அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிர் நீலம், மஞ்சள். அதிர்ஷ்டம் இல்லாத கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு. அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமேதகம். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்க்க போகிறோம். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா அஞ்சு. அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படி அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை இவங்களுக்கு மட்டும். அப்புறம் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டம் இல்லாத நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சையும் கருப்பும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். அப்புறமா ஆறாம் நம்பர் பார்க்க போகிறோம். ஆறு பதினஞ்சு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது. அதிர்ஷ்டம் இல்லாத எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா வெள்ளையும் மஞ்சளும் ரோஸும். அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகதம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட எண் வந்து ரெண்டும் ஒன்றும். அதிர்ஷ்டம் இல்லாத க எண் பார்த்திங்கன்னா ஏழு. சாரி கரெக்டு. ம் அடுத்தது அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்திங்கன்னா லேசான மஞ்சள், வெளிர் பச்சை, நீலம், வெள்ளை. அப்புறம் அதிர்ஷ்டம் இல்லாத கலர்னு பார்த்திங்கன்னா கருப்பும் சிகப்பும். அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்க்கும்போது வைடூரியம் வருது. அடுத்தது பார்க்கும்போது எட்டாம் நம்பர் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்திங்கன்னா ஒன்றும் அஞ்சும். அதிர்ஷ்டம் இல்லாத எண் பார்க்கும்போது எட்டாம் நம்பர் வருது. அப்புறம் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்க்கணும்னா மஞ்சள், ஆழ்ந்த பச்சை, நீலம் இந்த கலர்லாம். அடுத்தது அதிர்ஷ்டம் இல்லாத கலர்னு பார்த்திங்கன்னா கருப்பு, பாக்கு கலர், சிவப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது அதிர்ஷ்டக்கல் அப்படின்னா நீலக்கல். அடுத்தது பார்க்கும்போது ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஒம்பது, ஒம்போதும் ஒன்றும். அதிர்ஷ்டம் இல்லாத எண் பார்த்திங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு, கருஞ்சிவப்பு, நீலம். அதிர்ஷ்டம் இல்லாத கலர் பார்த்திங்கன்னா வெளிர் பச்சை, வெண்மை மிகுந்தது வரணும். அதிர்ஷ்டக்கல் பவழம். இது வந்து நியூமராலஜியில் இந்த இந்த எண்ணுங்களுக்கெல்லாம் இந்த நிறமும் இந்த கல் இதெல்லாம் டேட் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends. இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறோம். Thank you friends. ஓம் நம சிவாய.